மனித வரலாற்றில் எழுதத் துவங்கிய காலமே ஒரு பெரிய புரட்சி காலமாக திகழ்கிறது. மனிதன் முதலில் பேசத் தொடங்கியதும் பின்னர் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய உலகத்தை பதிவு செய்ய ஆசை கொண்டதும் நம் நாகரிகத்தின் வளர்ச்சிக்கு அடித்தளம் அமைத்த முக்கிய நிகழ்வுகளாகும். அந்த வகையில் சுமேரியர்களின் எழுத்து முறையும் மெசபடோமியாவின் சட்ட கோட்பாடுகளும் நவீன சமூகத்திற்கே மூலதனமாக விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் தமிழர்கள், இந்தியர்கள் மேலும் பல பழமையான நாகரிகங்களின் சமூக சட்டங்களை புரிந்து கொள்ளவும் இந்த வரலாறு நமக்கு வழிகாட்டுகிறது. சுமேரியர்கள் என்பது மெசபடோமியாவின் தெற்கு பகுதியான சுமேரில் வாழ்ந்த மக்களின் அடையாளமாகும். இவர்கள் கிமு 4500 முதல் கிமு 1900 வரை வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. அவர்கள் உருவாக்கிய நகரங்களான எரிடு, உருக், லாக்கஷ், நிப்பூர், உருக்கு போன்றவை அனைத்தும் மிகவும் திட்டமிடப்பட்டு கட்டப்பட்ட நகரங்களாக இருந்தன. ஒவ்வொரு நகரத்திற்கும் தங்களை வழிநடத்தும் ஒரு கடவுளும் இருந்தார். உதாரணமாக உருக்கின் கடவுள் நானா, எரிடுவின் கடவுள் என்கி. இவர்கள் வணங்கி மதச்சடங்குகளுக்கு முக்கியத்துவம் அளித்த சமூகமாகவும் இருந்தார்கள். இந்த சுமேரியர்கள் தான் முதலில் எழுத்து முறையை உருவாக்கியவர்களாக வரலாறு கூறுகிறது. அந்த எழுத்து முறைக்கு கியூனிஃபார்ம் என்று பெயர். இது சதுர குச்சியால் மென்மையான களிமண் பலகைகளில் இடப்பட்ட கோடுகளின் வடிவம். இவை நேர்கோடுகள், குறுக்கு கோடுகள், மூலவட்ட கோடுகள் போன்றவற்றால் உருவான ஒரு எழுத்துகளாக இருந்தன. ஆரம்பத்தில் இது சின்ன வடிவ எழுத்துக்களாக இருந்தாலும் பின்னாட்களிலே ஒளி வடிவ எழுத்துக்களாக வளர்ந்தது. இவற்றின் மூலம் வர்த்தக பதிவுகள், வரலாறு, சட்டங்கள், சடங்குகள் ஆகியவை பதியப்பட்டன. சுமேரிய எழுத்து முறையின் முதன்மையான முக்கியத்துவம் என்பது உலகின் மிக பழமையான எழுத்து முறைகளில் ஒன்று என்பதில் இருக்கவில்லை. இது மனித சமுதாயங்கள் தகவல்களை சீராக பரிமாறிக்கொள்ளக்கூடிய புரட்சியை செய்தது என்பதில்தான் இருக்கிறது. அதாவது பழக்க வழக்கங்கள், வர்த்தக ஒப்பந்தங்கள், அரசு ஆணைகள், ஜோதிட கணிப்புகள் ஆகியவற்றை எழுதி வைத்தல் என்பது ஒரு நாகரிகத்தின் வளர்ச்சி அடையாளமாகும். இன்றைய கணினி முறையிலிருந்து சட்ட நூல்கள் வரை இது ஒரு தொடக்க புள்ளி. அதை போல சுமேரியர்கள் தங்கள் கடவுளை பற்றிய கதைகளையும் வரலாறுகள், நாட்டுப்புற பாடல்கள், சடங்குகள் போன்றவற்றையும் எழுத துவங்கினார்கள். அதற்கான மிக முக்கியமான உதாரணம்தான் கில்காமேஷ் காவியம். இது உலகிலேயே முதன் முதலில் எழுதப்பட்ட காவிய கதையாக கருதப்படுகிறது. இந்த கதையிலே மிகுந்த தத்துவமும் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. இந்த கதையில் இடம்பெறக்கூடிய ஒன்றுதான் வெள்ளப்பெருக்கு. ஒரு மனிதன் பல உயிர்களை காப்பாற்றுகிறான் என்று சொல்லக்கூடிய இந்த கருத்து பைபிளின் நோவா மற்றும் குர்ஆனுடைய நூஹ் ஆகிய தகவல்களோடு ஒற்றுப்போகிறது என்று வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். அதை போல சுமேரிய சமூகத்திற்குள் இருப்பவர்களுடைய வாழ்க்கை அமைப்பு மிகவும் ஒழுங்கானதாகவும் உயர்தரங்களாகவும் இருந்திருக்கிறது. உச்ச இடத்தில் சிறப்புமிக்க மத தலைவர்கள் மற்றும் அரசர்கள், அதை போல வீரர்கள் இருந்திருக்கிறார்கள். நடுத்தர வர்க்கத்திலே தொழிலாளர்கள் மற்றும் வணிகர்கள், கீழ்த்தர வர்க்கத்திலே வேலைக்காரர்கள், அடிமைகள் ஆகியோர் அடங்கியிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் அவரவர் நிலைப்படி விதிகளுக்கு உட்பட்டு வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் சமூக ஒழுங்கை பாதுகாக்கும் நோக்கிலே சுமேரியர்களின் பிற்கால வரிசையில் வந்தவையாக சில முக்கிய சட்ட கோட்பாடுகளும் தோன்றிருக்கிறது. அதில் மிகச்சிறப்பானதும் மிக பழமையானதும் ஹமுராபியின் சட்ட கோட்பாடு. ஹமுராபி என்பது பாபிலோனிய அரசனின் பெயர். இவர் கிமு 1792 முதல் கிமு 1750 வரை பாபிலோனியாவை ஆட்சி செய்தார். இவருடைய ஆட்சியில் பாபிலோனியா ஒரு மிகப்பெரிய பேரரசாக வளர்ந்தது. ஹமுராபி சுமார் 282 சட்டங்களை எழுதி வெளியிட்டார். அந்த சட்டங்களை கற்களுக்குள் செதுக்கி நகர தூண்களில் நிறுவினார். மக்கள் அனைவரும் அந்த சட்டங்களை தெரிந்து கொள்வதற்காகவே இந்த கற்கள் பொதுமக்கள் பகுதியிலும் வைக்கப்பட்டது. இதுவே உலகின் முதலாவது பொதுச்சட்ட தொகுப்பாகவும் கருதப்படுகிறது. ஹமுராபி சட்டங்கள் பல்வேறு சமுதாய துறைகளை உள்ளடக்கியது. வணிகம், விவசாயம், குடும்பம், குற்றவியல், சொத்துரிமை, பணியாளர்களின் உரிமை போன்றவை இந்த சட்டங்களிலே அடங்கும். இந்த சட்டங்களில் முக்கியமான ஒரு வழிமுறை கண் குத்தினால் கண், பல் உடைத்தால் பல், அதாவது கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் போல நியாயமும் சமமான தண்டனைகளும் நிர்ணயிக்கப்பட்டன. இவை அனைத்தும் எழுதப்பட்டிருந்தது கியூனிஃபார்ம் எழுத்து முறையில். ஆக இந்த ஹமுராபி சட்டக்கோட்பாட்டின் சிறப்பம்சம் என்னவென்றால், அது வெறும் தண்டனைகள் தருவதற்காக இல்லை, முறையான சமூக ஒழுங்கை பேணுவதே அதன் நோக்கமாகும். உதாரணமாக விவசாயிகளுக்கான நீர்ப்பாசன உரிமை, கூலி தொழிலாளர்களுக்கான சம்பள அளவுகள், கடன் கொடுப்பது, அடகு வைக்கும் நடைமுறைகள் போன்றவை இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குடும்ப சட்டங்களும் அதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. திருமணம், விவாகரத்து, பாரம்பரிய உரிமை, குழந்தைகளின் பாதுகாப்பு போன்றவை அனைத்தும் இந்த சட்டங்களிலே விவரிக்கப்படுகின்றன. இவற்றின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது என்னவென்றால், சுமேரியர்கள் மற்றும் பாபிலோனியர்கள் ஒரே நேரத்தில் வளர்ந்த நாகரிகம் இல்லை என்றாலும் ஒன்றுக்கொன்று செல்வாக்கு செலுத்தியவை என்பதை சொல்லலாம். இவ்வாறு சுமேரியர்கள் எழுதிய எழுத்துக்களும் ஹமுராபியின் சட்ட கோட்பாடுகளும் மனித வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கியதாக வரலாறு உணர்கிறது. ஒவ்வொரு வரியிலும் ஒவ்வொரு புரட்சி, அதை வாசிக்கின்ற ஒவ்வொரு தலைமுறையிலும் புதிய அறிவோ புதிய நெறியோ பிறக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.